أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய மனிதர்களுடைய, குறிப்பாக முஸ்லிம்களுடைய, இன்னும் குறிப்பாக குர்ஆன் சுன்னாவுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணமுடைய மக்களுக்கான மிகச்சிறந்த துஆவாக, இன்னும் சொல்ல போனால் குர்ஆனுடைய முதல் துஆவாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு எடுத்து காண்பிச்சது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். குர்ஆனுடைய ஆரம்பம் அல்லாஹுடைய புகழ்ச்சியிலிருந்து ஆரம்பிக்கப்படும், அல்ஹம்திலிருந்து அல்லாஹுடைய குணங்களை பத்தி பேசப்படும். ரப்புல் ஆலமீன், ரஹ்மான், ரஹீம், மாலிக் யௌமித்தீன், அல்லாஹுடைய நான்கு குணங்கள் பத்தி பேசப்படும். பிறகு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதுக்கு அடுத்த வசனங்கள்ல மனிதர்களுக்கு தேவையான இய்யாக நஅபுது இய்யாக நஸ்தஈன், வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வை சார்ந்து மட்டுமே இருக்கணும், அந்த உதவி நாடுவதும் கூட அல்லாஹ்வை சார்ந்து மட்டுமே இருக்கணும் இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, எப்படிப்பட்ட உதவிகளுக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும், எப்படிப்பட்ட உதவிகள் கேட்பதற்கு நாம அதிக நேரங்களை ஒதுக்கணும் அப்படின்னா அல்லாஹ் அதையும் சொல்லி கொடுத்துட்டு அடுத்த வசனங்கள்லயே இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான சுவனத்தை இலகுவாக அடையக்கூடிய, உனது திருப்தியை ரொம்ப இலகுவாக அடையக்கூடிய, உன்னுடைய நபியின் நெருக்கத்தை இலகுவாக எடுத்து தரக்கூடிய இந்த நேர்வழியை கொடுத்துறியா அல்லாஹ். நேர்வழி என எங்களுக்கு காமிச்சு அந்த நேர்வழியில செலுத்துறியா அல்லாஹ். அப்ப இந்த மாதிரியான துவாக்கள் தான் அல்லாஹ் நமக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்த துவாவாக சொல்லி கொடுக்கிறான். ஆக இந்த துவாக்கள் அதிக அதிகமா கேட்கணும். அதனாலேயே நாம நம்முடைய ஒவ்வொரு ரக்காத்திலும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை எங்களுக்கு காண்பித்து எங்களை அதில் செலுத்தி விடியால் தான் கேட்கிறோம்ல. இந்த நேர்வழி எப்படிப்பட்ட நேர்வழி நமக்கு தெரியாது. எது நேர்வழி? முறையாக நாம தேடிக்கிட்டு போனா நிறைய வழிகள் நமக்கு முன்னாடி இருக்கு. ஒவ்வொரு வழிகள்லையும் அழைக்கக்கூடிய மக்கள் அதுதான் நேர்வழின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க போனாலும் மக்களுடைய அழைப்பு என்னவா இருக்கு? நாங்க இருக்கிறது நேர்வழி, யாருமே நாங்க இருக்கிறது வழிகேடுன்னு சொல்லி யாரும் கூப்பிட மாட்டாங்க, யாரும் அமல் செய்ய மாட்டாங்க. எல்லா மக்களும் நான் இருக்கிற வழிதான் நேர்வழின்னு என்ன அமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எது நேர்வழி? நம்ம ஊர் மகளல் பார்க்கும் பொழுது 4-5 விதமான வழிகள் நமக்கான கிடைக்கும். எல்லா பக்கம் மக்கள் கூப்பிடுறாங்க, வாங்க நேர்வழி பக்கம், வாங்க நேர்வழியின் பக்கம், வாங்க இஸ்லாத்தின் பக்கம். அப்ப உண்மையான இஸ்லாம் எது? உண்மையான நேர்வழி எது? அப்ப இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் இந்த சமகாலத்துல ரொம்ப முக்கியமான துவாக்கள்ல ஒன்னா இருக்குது. சஹாபாக்களுக்கும் இது முக்கியமான துவாக்கள்ல ஒன்னா இருந்துச்சு. நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம மஹல்லாவுல இன்னும் அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்த துவாவாக இந்த துவா இருக்கு. ஏன்னா நேர்வழியை நாம கண்டறிஞ்சு நேர்வழியில செலுத்தி நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போறதுதான் அல்லாஹ்வுடைய நமக்கு வெற்றியை கொடுக்கும்.
இந்த நேர்வழி எது? அல்லாஹ் இதையே நமக்கு அழகா சொல்லி கொடுப்பான். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். எப்படிப்பட்ட நேர்வழியை கேட்கிறோம் அப்படின்னா, யா அல்லாஹ் எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ, எந்த மக்கள் எல்லாம் உன்னுடைய அருளை கொண்டு நேர்வழியில் இருந்தார்களோ அவர்கள் பயணித்து அந்த வழியை காமிச்சிரியா அல்லாஹ். அப்ப இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழியோட அல்லாஹுடைய நிஅமத்தை நமக்கு இங்க சேர்த்து சொல்லி காட்டுவான். அப்ப நேர்வழியில பயணிக்கிறது நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம கையில இருக்கிற விஷயம் கிடையாது. நாம வெறும் முயற்சிகள் பண்ணுவோம், நேர்வழியில போகணும், நேர்வழியில நாம நம்ம வாழ்க்கையை செலுத்திட்டு கொண்டு போகணும், வெறும் முயற்சிகள் பண்ணுவோம். ஆனா அந்த நேர்வழியில செலுத்துறது, அந்த ஹிதாயத்து தௌஃபீக் நம்ம கொடுக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான். அல்லாஹுடைய நிஅமத்துகளில் ஆகச்சிறந்த நிஅமத்தாக இந்த நேர்வழி நமக்கு இருக்கு. அதனாலேயே தான் எங்க நமக்கு இந்த ஹிதாயத்து சம்பந்தமான வசனங்கள் வந்தாலும் அதுக்கு முன்ன பின்ன நிஅமத் சம்பந்தமான வார்த்தைகள் இருக்கும். அல்லாஹுடைய அருள் மிகுந்த வழிதான் இந்த நேர்வழி. எந்த மனிதர்கள் எல்லாம் இந்த வழியில பயணித்தார்களோ அவர்கள் எல்லோருமே அல்லாஹுடைய நிஅமத்துகளில் குளிக்கப்பட்டவர்கள், அல்லாஹுடைய நிஅமத்துகளை அதிக அதிகமாக உள்வாங்கியவர்கள். அப்ப அல்லாஹுடைய நிஅமத்துகள் எந்த மனிதர்கள் மீது இருந்ததோ அவர்கள் தான் அந்த நேர்வழியில பயணித்த மக்கள். அந்த அல்லாஹுடைய அருள் மிகுந்த நல்லடியார்கள் பயணித்த வழியை தான் யா அல்லாஹ் எங்களுக்கு காமிச்சிரு, அந்த வழியில எங்களை செலுத்துன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கோம். அப்ப இந்த அல்லாஹுடைய நிஅமத்துகளால் சூழப்பட்ட மக்கள் யாரு? அல்லாஹுடைய நிஅமத்துகளால் குளிப்பாட்டப்பட்ட மக்கள் யாரு? அல்லாஹ் குர்ஆன்ல இதையுமே அழகாக சொல்ல ஒரு இடங்கள்ல, உலாயிக மஅல்லதீன் அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதே வார்த்தைகளை வேறு இடங்கள்ல பயன்படுத்துவான். இங்க கேட்கிறோம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நீ எவர் மீது அருள் புரிந்தாயோ, எவர்கள் மீது நீ அருட்கொடைகளை வழங்கினாயோ அவர்கள் சென்ற வழி. அல்லாஹ் இதே வார்த்தைகளை அங்க பயன்படுத்த வேறு இடங்கள்ல உலாயிக்க மஅல்லதீன் அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மக்கள் மீது அருள் புரிந்திருக்கிறானோ அவர்களோடு நல்லடியார்கள் இருப்பாங்க சொர்க்கத்துல. அந்த அல்லாஹ்வினால் அருள் புரியப்பட்ட மக்கள் யாரு? மினன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்வுடைய நபிமார்களுக்கு முதலிடம், அவர்களை தாண்டிய எந்த மனிதர்களும் இருக்க முடியாது நேர் வழியில ரொம்ப அதிகமாக. அப்ப நபிமார்களுக்கு முதலிடம். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான் வஸ்ஸித்தீகீன், அந்த நபிமார்களை உண்மைப்படுத்தியவர்கள், அந்த நபிமார்களுடைய செய்திகளை கொண்டு வந்த விஷயங்களை உண்மைன்னு நம்பி மக்களுக்கு எடுத்துரைத்தவங்க.
வஷ்ஷுஹதா மூணாவது, இந்த இறை மார்க்கத்துக்காக வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சவங்க, உண்மையான முறையில அல்லாஹ் எதிர்பார்க்கிற முறையில உயிர் தியாகம் செஞ்சவங்க. இன்னைக்கு நம்ம ஊர் மக்கள் மத்தியில ஜிஹாத் ஜிஹாத்னு போய்கிட்டு இருக்குல்ல, இப்படிப்பட்ட தலைப்புகள் கிடையாது. உண்மையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நோக்கத்துல எந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய அறப்போர் புரிஞ்சு உயிர் போறத உண்மையான ஷஹீதா சொல்லி கொடுத்திருக்கானோ அந்த முறையில தன்னுடைய உயிர் தியாகம் செஞ்சவங்க இஸ்லாத்துக்காக. வஸ்ஸாலிஹீன், நல்ல அடியார்கள். இந்த சாலிஹீன்கள்ல ஆரம்ப கட்டத்திலிருந்து வாழக்கூடிய மக்கள்ல இருந்து கடைசி கட்ட மக்கள் வரைக்கும் யார் யாரெல்லாம் சாலிஹாக வாழ்ந்திருப்பாங்களோ அவங்க எல்லாரும் அடங்குவாங்க. அப்ப இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் இங்க நமக்கு தெளிவா பட்டியலிட்டு காமிச்சிட்டான். இந்த அல்லாஹ்வுடைய அருள் மிகுந்த மனிதர்கள்னா யாரு? நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். அப்ப இவங்க எல்லாருமே அல்லாஹ்வுடைய அருள் மிகுந்த நபர்கள். இவங்களுடைய அல்லாஹ் சொல்லி கொடுப்பான், இவங்கள் மீது அருள் புரிஞ்சிருக்கிற. அப்ப இத்தகைய மக்கள் பயணிச்ச வழி எங்களுக்கு காமிச்சிரியா அல்லாஹ்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப இங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த வார்த்தைக்கான அழகான வசனம் உணர்த்தக்கூடியது நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் பயணித்த வழியில எங்களை நடத்துறியா அல்லாஹ். இப்ப இந்த இடத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அழகா சொல்லுவாங்க. இப்ப தப்சீர்கள்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்களுக்கு பெரிய இடம் இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த சிறுவரா இருக்கும் பொழுது இப்னு அப்பாஸ் அவங்கள கட்டி அணைச்சு துவா செஞ்சிருப்பாங்க. அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப், யா அல்லாஹ் இவருக்கு இந்த வேத ஞானத்தை கொடுத்துறியா அல்லாஹ். அப்ப இதனாலேயே நம்ம பார்க்க முடியும் இப்னு அப்பாஸுடைய நுணுக்கங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும் குர்ஆன் ரீதியாக. அவங்கள தர்ஜுமானுல் குர்ஆன் சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய பட்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. குர்ஆனுடைய முழு விளக்க உரையாக வாழ்ந்தவங்க அவங்க. குர்ஆனுடைய விளக்கங்கள் அழகாக கொடுப்பாங்க. இப்ப அவங்க சொல்லுவாங்க இந்த வசனத்துல, இங்க அல்லாஹ்வுடைய அருள் மிகுந்த நபிமார்கள் இந்த சுஹதாக்கள் பத்தி பேசப்படுது. இவங்க யாரை குறிப்பிடப்படுது அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம். அந்த சமூக மக்கள் அவங்க எதுவரைக்கும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை மாத்தாம இருந்தாங்களோ, அல்லாஹ்வுடைய தௌராத்தை, அல்லாஹ்வுடைய இஞ்சில, அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் எந்த நபியா இருக்கட்டும், அந்த நபிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மார்க்கத்தை கொடுத்திருந்தானோ அந்த மார்க்கம் மாத்தப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அல்லாஹ்வை நம்பி வாழ்ந்த மக்கள் இருப்பாங்க. அந்த மக்கள் எல்லோருமே அடங்குவாங்க அன்அம்த அலைஹிம்ல. அப்ப இதே இடத்துல எல்லா நபிமார்களுக்கும் உதவியாளர்கள் கண்டிப்பா இருப்பாங்க, எல்லா நபிமார்களுக்கும் தோழர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அந்த நபி கொண்டு வந்த மார்க்கத்துக்காக வேண்டி உயிர் தியாகம் பண்ண ஷஹீதுகள் இருப்பாங்க, அந்த நபிமார்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின் பால் நடந்த சாலிஹீன்கள் இருப்பாங்க. அப்ப இப்படி எல்லா வகையான எல்லா நபிமார்களோடு எல்லா விதமான உதவிகள் புரிந்த இஸ்லாமிய நல்லடியார்கள் அவங்க பயணிச்ச வழியா அல்லாஹ் எங்களுக்கு காமிச்சிரு.
அப்ப இந்த இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீமுடைய இன்னும் விளக்கமாக சொல்லி கொடுத்தா சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். அல்லாஹ் இதோட முடிச்சுக்கல, இன்னும் அழகா சொல்லி கொடுத்திருக்கான். எந்தெந்த வழிகள் நமக்கு வேணாம், இன்ஷா அல்லாஹ் அந்த வழிகள் எது, அல்லாஹ் யாரை குறிப்பிடுறான், ஏன் குறிப்பிட்டான், ஏற்கனவே வேதம் கொடுக்கப்பட்ட மக்களை ஏன் இங்க அல்லாஹ் இப்படி கொண்டு வரான், இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி அடுத்து வரக்கூடிய அமர்வுகளை பார்ப்போம். அல்லாஹ் தஆலா எந்த நல்வழியில் அல்லாஹ்வுடைய அருள் மிகுந்த நபிமார்கள், அல்லாஹ்வுடைய அருள் மிகுந்த ஷஹீதுகள், சாலிஹுகள், சித்திகள் இவங்க பயன்பெற்ற இவங்க வழி நடத்திய இந்த வழியில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் வழி நடத்துவானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.